வணக்கம், வாங்க சிரிக்கலாம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடி ஜோக்ஸ், அதாவது மொக்க ஜோக்ஸுகளை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பையன் மழையில் நனைஞ்சதால அவன் தலை வீங்கி இருந்துச்சான். ஏன்?
ஏன்னா அவன் கொட்டுற மழையில நனைஞ்சிட்டானாமா.
ஏன் பாய்ஸ் எல்லாம் ரைட் ஹேண்ட்லையும் கேர்ள்ஸ் எல்லாம் லெஃப்ட் ஹேண்ட்லையும் வாட்ச் கட்டுறாங்க?
ஏன்னா டைம் பார்க்கத்தான்.
ஒருத்தன் கேட்டிருக்கேன், சபாபதியோட கச்சேரி எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டிருக்கேன்.
அதுவா, கச்சேரி ஆரம்பிச்சதும் சபா பாதியா ஆயிடுச்சு.
ஒருத்தன் தரையில் உட்காந்து கணக்கு போட்டுக்கிட்டு இருந்தானா. ஏன்?
ஏன்னா அவன் டீச்சர் சொல்லியிருக்காங்களா, டேபிள் உபயோகிக்காம கணக்கு போடணும்னு.
சந்தையில் மழை பெஞ்சிருக்கு, எல்லாரும் நனைஞ்சிருக்காங்க. ஆனால் ஒருத்தர் மட்டும் நனையலை. ஏன்?
ஏன்னா அவர்தான் குடமிளகாய் வியாபாரியாமா.
ஒரு யானை நடந்து செல்லும்போது குளத்துல வழுக்கி விழுந்துருச்சு. அது எப்படி எழுந்து வரும்?
முழுசா நனைஞ்சுதான் எழுந்து வரும்.
படிச்சுக்கிட்டே விளையாடுற விளையாட்டு ஒன்று இருக்கு. அது என்ன விளையாட்டு?
வேற என்ன, கபடி கபடி தான்.
ஆப்பிளை நறுக்கி வச்சா என்ன ஆகும்?
வேற என்ன ஆகும்? நரி சாப்பிடும்.
ஒருத்தன் பூவை எடுத்து துப்பாக்கி கில்ல போட்டு சுட்டானாம். ஏன்?
ஏன்னா அது குண்டு மல்லியாமா.
வெற்றிலையுடன் சேராத பாக்கு ஒன்று இருக்கு. அது என்ன பாக்கு?
வேற என்ன, மைசூர் பாக்கு தான். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.